அனைவருக்கும் அன்பான வணக்கம். வருகிற ஐந்தாம் தேதி ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தொகுதிக்கு இது இரண்டாவது இடைத்தேர்தல். ஏற்கனவே ஒரு இடைத்தேர்தலை நாம் சந்தித்தோம். அந்த இடைத்தேர்தலில் என்ன நடந்தது? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு மிகப்பெரிய ஒரு அவமான பெயரை வாங்கி தந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி. என்ன அவமான பெயரை வாங்கி தந்தார்கள்? ஈரோடு கிழக்கு என்று நீங்கள் சொல்லி பாருங்கள். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஈரோடு கிழக்கு என்றால் என்ன நினைவுக்கு வரும்? மக்களை பட்டியில் அடைத்து வைத்தார்கள் இல்லையா, அந்த ஊர் தானே என்று கேட்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய அவமானம்! இது எவ்வளவு பெரிய அவமானம்! ஆடு மாடுகளை வாகனங்களில் ஏற்றி சென்று பட்டிகளில் அடைத்து வைப்பது போல் அறிவார்ந்த தமிழ் சமூகத்தை, இந்த ஈரோட்டு மண்ணின் மக்களை பட்டிகளில் அடைத்து வைத்ததன் விளைவு ஒட்டுமொத்தமாக இந்த தொகுதிக்கு மிகப்பெரிய ஒரு அவமானகரத்தை ஏற்படுத்தி விட்டார்கள். இப்ப நமக்கு ஒரு கடமை பாக்கி இருக்கு. என்ன கடமை பாக்கி இருக்கிறது? கடந்த ஆண்டு இங்கே நடந்த இடைத்தேர்தலின் போது எப்படி நம்முடைய பெயர் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறதோ அந்த பெயரை நமக்கு பெற்று தந்தவனை இந்த மண்ணை விட்டு துரத்தி அடிப்பதோடு மட்டுமல்லாமல் நாம் இழந்து போன அந்த பெயரை மீட்டெடுக்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். சரியான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. கடந்த முறை இந்த வேலையை செய்த திராவிட முன்னேற்ற கழகம் நேரடியாக போட்டியிடவில்லை, காங்கிரஸை இறக்கிவிட்டார். இந்த முறை நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகம் வந்திருக்கிறது. மான தமிழ் மக்கள், ஈரோட்டு மண்ணின் மக்கள், மானமுள்ள மக்கள், உங்களுடைய மானத்தை வருகிற ஐந்தாம் தேதி காட்டுங்கள், காட்டுங்கள். இருமுனை போட்டி, ரெண்டு கட்சிகள் தான் போட்டியிடுகிறது. ஒரு புறம் பத்து கட்சிகளோடு கூட்டணி வைத்து ஒரு கட்சி வருகிறது. பத்து கட்சிகளோடு கூட்டணி, கோடிக்கணக்கில் பணத்தை கொண்டு வருகிறார்கள். ஊடக வெளிச்சம் இருக்கிறது, அதிகார பலம் இருக்கிறது, பண பலம் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது அவர்களிடம், எல்லாம் இருக்கிறது. இன்னொரு புறம் பணம் இல்ல, கூட்டணி இல்ல, ஊடக வெளிச்சம் இல்ல. ஊடகத்தை திறந்தாலே எங்களுக்கு எதிரான செய்திகள் மட்டும்தான் வரும். நீங்களும் பார்த்திருப்பீர்கள் இல்லையா?
ஆனாலும் எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் வாக்குக்கு பணம் கொடுக்க மாட்டோம் என்கிற முழக்கத்தை முன்னிறுத்தி இந்த களத்தில் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் இருக்கிறோம். அன்பார்ந்த என்னுடைய உடன் பிறந்தவர்கள், நீங்கள் ஒரு செய்தியை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒருவேளை நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை என்றால் என்ன நடந்திருக்கும்? என்ன நடந்திருக்கும்? உலகிலேயே பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. உலகிலே பெரிய ஜனநாயக நாடு. அப்படிப்பட்ட ஜனநாயக நாட்டில் ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடக்கிறது. ஆளுங்கட்சியை எதிர்த்து போட்டியிடுவதற்கு கூட ஒரு கட்சி கூட இல்லாமல் போட்டியின்றி திமுக வெற்றி பெற்றது என்கிற செய்தி தமிழ்நாட்டிற்கல்ல, உலகின் பெரிய ஜனநாயக சக்தியான இந்தியாவுடைய ஜனநாயகத்துக்கே பேராபத்து இல்லையா? அவமானம் இல்லையா? அவமானம் இல்லையா? அப்ப இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடுவதன் மூலமாக நாம் தமிழர் கட்சி இந்தியாவின் ஜனநாயகத்தை பாதுகாத்து தூக்கி நிறுத்தி இருக்கிறது நிறுத்தி இருக்கிறது. மற்ற கட்சிகள் புறக்கணித்திருக்கிறது. அதிமுக புறக்கணித்திருக்கிறது, பாஜக புறக்கணித்திருக்கிறது, பாமக, எல்லாரும் புறக்கணித்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த தேர்தலை புறக்கணித்ததற்கு சொன்ன காரணம் சரியா என்று கேட்டால் சரிதான், அதுல ஒன்றும் மாற்று கருத்தில்லை. அவர்கள் என்ன குற்றச்சாட்டை திமுக மீது வைத்தார்களோ, இந்த தேர்தலை புறக்கணிப்பதற்கு வைத்தார்களோ, அத்தனை காரணங்களும் எங்களிடம் இருக்கிறது. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எத்தனை காரணங்கள் இருந்தாலும் சரிதான், இவன் என்னதான் ஜனநாயக படுகொலை நடத்தினாலும் சரிதான், இவனை போட்டியிடாமல் எல்லாம் வெல்ல வைப்பதற்காக வந்தவர்கள் நாங்கள் அல்ல. திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சியை இந்த மண்ணிலிருந்து வேரோடு வேரடி மண்ணாக பிடுங்கி வீசி எறிவதற்காக வந்த கட்சி தான் நாம் தமிழர் கட்சி என்பதை நிரூபிப்பதற்காகத்தான் இந்த களத்திலும் நாங்கள் அத்தனை எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் நாங்கள் போட்டியிடுகிறோம் போட்டியிடுகிறோம். ஐந்தாம் தேதி தேர்தல், இன்னும் ஒரு வார காலம், இன்னொரு ஒன்பது பத்து நாட்கள் இருக்கிறது. என்ன செய்ய வேண்டும்? ஒண்ணும் செய்ய வேண்டாம், ஒண்ணும் செய்ய வேண்டாம். ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று, ஐந்தாம் தேதி வரைக்கும் ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகளை பார்க்காதீர்கள், தயவு கூர்ந்து பார்க்காதீர்கள். இந்த ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகள் எல்லாம் உண்மை உண்மை என்று அப்படியே அந்த செய்திகளை நம்பக்கூடிய மக்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள், பெரும்பாலான மக்கள். இந்த ஊடகங்கள் என்ன செய்தி வெளியிடுவான்? என்ன செய்தி வெளியிடுவான்? இந்த ஆளும் அரசு கடந்த மூன்றரை ஆண்டு காலம் திமுக ஆட்சி நடந்தது இல்லையா? இந்த மூன்றரை ஆண்டுகளில் தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது, சீரழிந்து போய் கிடக்கிறது. நீதிமன்ற வளாகத்தில் படுகொலை நடக்கிறது, பள்ளிக்கூடங்களில் தாக்குதல் நடக்கிறது, கல்லூரிகளில் தாக்குதல் நடக்கிறது, மருத்துவமனைகளுக்குள் நுழைந்து ரவுடி கும்பல் தாக்குதல் நடத்துகிறது. காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை. காவல்துறையினர் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது.
ஏதாவது ஊடகங்கள் தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடப்பதை ஏதாவது ஊடகங்கள் பேசியதா, செய்தியாக்கியதா, பேசுவார்களா? அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி, நம்ம வீட்டிலையும் பிள்ளைங்க இருப்பாங்க இல்லையா, பெண் குழந்தை, ஒரு மாணவி, கல்லூரி படிக்கக்கூடிய ஒரு மாணவி, அண்ணா பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டிலேயே மிக முக்கியத்துவம் வாய்ந்த முதன்மையான கல்வி நிறுவனங்களில் ஒன்று. எல்லா மாணவர்களுக்கும், பொறியியல் படிக்கக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும் ஒரு இலக்காக கனவாக இருப்பது எப்படியாவது நான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் படித்து விட வேண்டும், என் பிள்ளையை எப்படியாவது அண்ணா பல்கலைக்கழகத்தில் படித்து படிக்க வைத்து விட வேண்டும் என்கிற எண்ணம், நோக்கம், ஆசை, விருப்பம் எல்லோருக்கும் இருக்கும். அப்படிதான் ஒரு பெண், ஒரு மாணவி அங்கே படிக்க சென்றாள். என்ன நடந்தது இன்றைக்கு? என்ன நடந்தது? நீ அந்த மாணவியை உன்னால் பாதுகாக்கத்தான் முடியவில்லை. குறைந்தபட்சம் அந்த மாணவி அளித்த புகார் அதையாவது வெளியே கொண்டு வராமல் இருக்க முடியுமா? கொண்டு வராமல் இருக்க வேண்டுமா இல்லையா? அந்த மாணவியுடைய அடையாளத்தை வெளியே கொண்டு வந்து கொண்டு வந்து என் திமுக மாவட்ட செயலாளர்கள், திமுக ஒன்றிய செயலாளர்கள், திமுக வார்டு கவுன்சிலர்கள், நாங்கள் பரம்பரை பரம்பரையா திமுக என்று ஐம்பது ஆண்டு காலமாக நாங்கள் திமுக என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் வீட்டிலும் பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள் இல்லையா? இல்லையா? அதே போன்றுதானே அந்த பிள்ளையும் அந்த பிள்ளையும் என்ன நடக்கிறது அந்த வழக்கில்? அந்த வழக்கு என்ன ஆனது? யார் அந்த சாருங்கிற கேள்வி ஒரு பத்து நாள் கேட்டாங்க எல்லாரும். இன்னைக்கு எத்தனை பேர் கேட்கிறார்கள்? எத்தனை ஊடகங்கள் விவாதம் நடத்தியது? ஏன் யார் அந்த சாருன்னு கேட்கிறார்களே, பதில் என்ன சொல்லுங்கள் என்று சொல்லி எத்தனை ஊடகங்கள் பேசியது? இன்று வரைக்கும் அதை பேசி இருந்திருக்க வேண்டாமா? அந்த செய்தி ஒரு பேசு பொருளாக மாற்றி இருக்க வேண்டாமா? அது அண்ணா பல்கலைக்கழக மாணவருடைய பிரச்சனை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பெண்களுடைய பிரச்சனை. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரெண்டு வார காலமா பேசல அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் குறித்து. ஏன் பேசல? ஏன் பேசல? எல்லாத்துக்கும் பேசுவீங்க, எல்லாத்துக்கும் பேசுவீங்க, ஏன் பேசல? ஏன் பேசல? இந்த ஞானசேகர் அயோக்கிய பையன் ஒரு அக்யூஸ்ட், அவன் பெரிய அக்யூஸ்ட். மூணு முறை குண்டாஸ் போடப்பட்டது அவன் மீது, மூணு முறை குண்டாஸ், மூணு முறை குண்டாஸ் போடப்பட்ட ஒருவன் எப்படி சுதந்திரமா அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு உள்ளாடி சுதந்திரமா அவனால் போயிட்டு வர முடிந்தது? எப்படி போயிட்டு வர முடிந்தது? இவ்வளவு குற்ற பின்னணி கொண்ட ஒருவன் எப்படி ஒரு பெண்ணின் மீது எந்த விதமான அச்சமும் இல்லாமல் எப்படி ஒரு பெண்ணின் மீது இவ்வளவு பெரிய ஒரு தாக்குதலை, பாலியல் தாக்குதலை நடத்துவான் நடத்துவான்? அதற்கு காரணம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவரே சட்டமன்றத்தில் பேசினார். என்ன பேசினார்? ஞானசேகரன் எங்கள் கட்சி அனுதாபிதான், ஞானசேகரன் எங்களுடைய ஆதரவாளன் தான் என்று பேசினாரா இல்லையா? பேசினார். அவரே ஒப்புக்கொண்டார். எங்கள் கட்சி உறுப்பினர் இல்ல, எங்கள் அனுதாபி தான். உங்க கட்சி அனுதாபியா இவ்வளவு பெரிய அயோக்கிய பல இருக்கிறான்னா உங்க கட்சியில் இருப்பவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான்? எப்படிப்பட்டவனாக இருப்பான்? இப்படிப்பட்ட மக்களினுடைய கைகளில் இந்த மண்ணினுடைய ஆட்சி அதிகாரம் இருக்க வேண்டும், இருக்க வேண்டும். ஒன்றா இரண்டா ஆயிரம் செய்திகளை சொல்லலாம். ஒரு வார காலத்திற்கு முன்பு புதுக்கோட்டை மாவட்டத்தில் கனிம வள கடத்தலை எதிர்த்து போராடிய போராளி ஜவஹர் அலி என்கிற நபர் கனிம வள கடத்தல்காரர்களால் லாரி ஏற்றி படுகொலை செய்யப்பட்டார். லாரி ஏற்றி படுகொலை செய்யப்பட்டார். தாசில்தார் போய் புகார் கொடுத்திருக்கிறாரு.
ஏங்க கனிம வள குளங்களுக்கு இந்த மாதிரி எழுபதாயிரம் லோடு கனிம வளங்களை சட்டவிரோதமா பதுக்கி வச்சிருக்கிறாங்க. அதை எடுத்து அதை வந்து உடனடியாக அதை நீங்கள் நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லி அவர் புகார் கொடுக்கிறாரு. தாசில்தாரிடம் புகார் கொடுக்கிறார். அந்த தாசில்தார் புகார் கொடுக்கப்பட்ட அந்த புகாரை அந்த கனிம வள கடத்தல்காரன் போய் சொல்லிட்டார். இப்ப என்ன நடக்குது? அவர் படுகொலை செய்யப்பட்டார். இந்த மண்ணினுடைய வளம் வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று ஒரு போராளி, அது அரசு செய்ய வேண்டியது, அரசு செய்யவில்லை. அரசு செய்யாத காரணத்தால் மக்கள் களத்தில் இறங்கி போராடுகிறார்கள். போராடக்கூடிய ஒரு போராளி கரிம வள கடத்தல்காரர்களால் லாரி ஏற்றி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அப்ப தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு எந்த அளவிற்கு சீரழிந்து கிடக்கிறது? இதை இந்த ஊடகங்கள் விவாத பொருளாக மாற்றி இருக்க வேண்டுமா இல்லையா? மாற்றி இருக்கணுமா இல்லையா? மாற்ற மாட்டார்கள், இவர்கள் மாற்ற மாட்டார்கள். இந்த மூன்றரை ஆண்டு கால திமுக ஆட்சியை தூக்கி நிறுத்தி இருப்பது யார் தெரியுமா? இந்த ஊடகங்கள் மட்டும்தான். ஊடகங்கள் மட்டும்தான். பேசவே மாட்டார்கள். என்னதான் நடக்கட்டும், இந்த ஊடகங்கள் பேசாது பேசாது. மக்களுக்காக மக்கள் பிரச்சனைகளை இந்த ஊடகங்கள் பேசவே செய்யாது செய்யாது. எல்லாவற்றையும் பேசுவார்கள். நயன்தாராவுக்கு திருமணமா ரெண்டு நாள் பிளாஷ் நியூஸ் ஓடும். ஜெயம் ரவிக்கு விவாகரத்தா அது தலைப்பு செய்தியாக ஓடும். ஜி வி பிரகாஷுக்கு விவாகரத்தா அது தலைப்பு செய்தியாக ஓடும். எவன் கேட்டது உங்களிடத்தில்? எவன் கேட்டது? ஒவ்வொருத்தருக்கும் வீட்டு வீடா போய் எவன் எவனுக்கு விவாகரத்தாவது, எவன் அவனுக்கு குடும்ப பிரச்சனை இருக்கிறது என்பதை வெளிக்கொண்டு வரதா ஊடகங்களுடைய வேலை. அதுவா வேலை? இதை ஏன் வெளிக்கொண்டு வருகிறார்கள்? ஏன் இதை வெளிக்கொண்டு வருகிறார்கள் என்றால், இதை வெளிக்கொண்டு வந்தால் தான் ஆளுங்கட்சியுடைய தவறுகளை மூடி மறைக்க முடியும், திசை திருப்ப வேண்டும். இந்த ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகள் சும்மா வர செய்தி இல்லை. அந்த ஒரு செய்தி இது வந்து தேவையற்ற ஒரு செய்தி ஊடகங்களில் பேசுவதாக மாற்றப்படுகிறது என்றால் அதன் பின்னால் விவாதிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு செய்தி மூடி மறைக்கப்படும். அதுதான் இந்த ஊடகங்கள் செய்து வருகிறது. அதனால் தான் சொன்னேன், இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் தயவு செய்து இந்த ஊடக டிவியை ஆன் பண்ணாதீங்க. நீங்க வேணா சீரியல் கூட போய் பார்த்து போறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த நியூஸ் சேனல் மட்டும் பார்க்காதீங்க. இந்த முதன்மையான காட்சி ஊடகங்களை பார்க்காதீர்கள், பார்க்காதீர்கள், காட்ட மாட்டார்கள். அதுவும் நாம் தமிழர் கட்சி எல்லாம் தேர்தலில் போட்டியிடுகிறது செய்தியே பெரும்பாலான ஊடகங்கள் காட்டுறதே இல்லை. காட்டியிருக்கிறார்களா? ரெண்டாயிரத்தி பதினாறுல முதல் முறையாக தேர்தலில் போட்டியிட்டோம் நாங்கள். எத்தனை ஊடகங்கள் எங்களை காட்டியது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் போட்டியிட்ட போது கூட எங்களை புறக்கணித்த ஊடகங்கள் உண்டு. இவ இத்தனைக்கும் தமிழ்நாட்டிலே மூன்றாவது பெரிய அரசியல் கட்சி நாங்கள், எங்களை காட்ட மாட்டார்கள். சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் இந்த மண்ணில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கு எதிராக களத்தில் தொடர்ந்து நிற்கக்கூடிய அரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சி நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் நிற்கிறோம். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சியாக நாம் தமிழர் கட்சி தான் இருக்கிறது கடந்த மூன்றரை ஆண்டு காலமாக. இதை நான் மட்டும் சொல்லவில்லை. கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்காக வேலை செய்து திமுகவை வெல்ல வைப்பதற்கு வியூகம் அமைத்துக் பிரசாந்த் கிஷோர் அப்போதே சொல்லிட்டு போனார், அடுத்த ஐந்தாண்டுகளுக்கு தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சியின் குரலாக சீமானின் குரல் தான் இருக்கும் என்று திமுகவை வெல்ல வைத்தவர் பேசினார், திமுக வேலை செய்தவர் பேசினார். சொன்னது இன்று வரைக்கும் நடந்து வருகிறது, நடந்து வருகிறது. அதை திசை திருப்புகிறது தான் சீமான் பேசுறது போய், சீமான் அவரை பார்க்கல இவரை பார்க்கல, அந்த படம் போய் இந்த படம் போய் ஏதோ ஒன்று என்னால இருந்துட்டு போடும். இந்த மண்ணினுடைய பிரச்சனைகளுக்கு சமரசம் இல்லாமல் குரல் கொடுக்கக்கூடிய போராளியாக அண்ணன் சீமான் அவர்களும் அவருடைய தம்பிகளும் தொடர்ந்து நாங்கள் இங்கு வருகிறோம். இந்த தேர்தல், இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், இந்த தேர்தலில் ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினரை வைத்து என்ன செய்ய முடியும்? நான் ஆட்சி மாறிட போதா? என்ன நடந்து விட போகிறது? உங்களுக்கு ஓட்டு போட்டா அக்கா சீதாலட்சுமியை நாங்கள் வெல்ல வைத்தால் ஆட்சி மாறிவிடுமா? ஏன் சந்திரகுமாரை வெல்ல வைத்தால் ஆட்சி மாறிவிடுமா? மாறிவிடுமா? மாறாது இல்லையா? இவ்வளவு காலமும் எதை என்ன பரப்புரை செய்தார்கள்? நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டா பிஜேபி வந்துடும், அதைத்தானே செய்தார்கள், சொன்னார்கள். அதை தாண்டி ஏதாவது ஒரு பரப்புரை அவர்களால் வைக்க முடிந்ததா? இல்ல, வைக்க முடியாது. இப்ப பிஜேபி இல்ல, இப்ப பிஜேபி இல்ல. நான் சொல்கிறேன், கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக மாறி மாறி திமுக அதிமுக இந்த மக்கள் வாக்கு செலுத்துகிறார்கள் என்றால், இது அதிமுக திமுகவுடைய ஆட்சி ஐந்தாண்டு கால ஆட்சி பிடித்து மறுபடியும் திமுக வாங்கி வாக்கு செலுத்தல. அடுத்த ஐந்தாண்டு கால அதிமுக ஆட்சி மக்களுக்கு பிடித்து போய் வாக்கு செலுத்தல, வேறு வழி இல்லாமல் வாக்கு செலுத்துகிறார்கள், வழி இல்லாமல் வாக்கு செலுத்துகிறார்கள். ஏன்? அந்த கட்சியில் இருப்பவர்களே வேறு வழி இல்லாமல் தான் வாக்கு செலுத்தி தொலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கட்சிகளிடமிருந்து இந்த மண்ணையும் மக்களை மீட்டெடுப்பதற்கு ஒரு கட்சி பிறந்து விடாதா? ஒரு கட்சி வலிமை பெற்று விடாதா? இந்த மக்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு கட்சியாக இந்த நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஒரு மாற்றம் வந்தது என்றால் என்ன நடக்கும்? என்ன நடக்கும் என்று நான் சொல்கிறேன். அடுத்த ஒன்றரை ஆண்டு காலத்திற்கு அக்கா சீதாலட்சுமி அவர்கள் சட்டமன்றத்திற்குள் சென்றால், நாம் தமிழர் கட்சி தன்னுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினரை வென்றால், இந்த ஈரோட்டில் வென்றால், அது ஈரோட்டிற்கான வெற்றியாக மட்டும் இருக்காது, தமிழ்நாடு முழுக்க உள்ள மக்களுக்கான வெற்றியாக இருக்கும். ஏனென்றால் இந்த மூன்றரை ஆண்டு காலத்தில் திமுக செய்யாத வேலைகளை, செயல்படுத்தாத வாக்குறுதிகள் அத்தனையும் செயல்படுத்துவான் அடுத்த ஒன்றரை ஆண்டு காலத்தில். ஏன்? அதுக்கப்புறமா ஆட்சியில நீடிக்க முடியாதுன்னு தெரியும். ஏன் வந்துட்டான்? நாம் தமிழர் பக்கத்துல வரைக்கும் வந்துட்டான், சட்டமன்றம் வரைக்கும் வந்து விட்டான். இதற்கு மேலும் நாம் நம்முடைய வேலையை செய்யவில்லை என்றால் இருபத்தி ஆறில் மக்கள் நம்மை தூக்கி வீசிவிட்டு இந்த மண்ணில் ஒரு மாற்று அரசியலை மக்கள் உருவெடுத்து உருவாக்கி விடுவார்கள் என்கிற அச்சத்தில் வேலை செய்வாங்க. அந்த வேலையை செய்ய வைக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு இருக்கிறது. ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க வாய்ப்பு ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களுக்கு இருக்கிறது. ஈரோடு தொகுதி கிழக்கு தொகுதி மக்களுக்கு ஐம்பது ஆண்டு காலமாக எப்படியாவது இந்த மண்ணில் ஒரு மாற்றம் வந்துவிடாதா என்கிற பெரும் ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய உலக தமிழர்கள் ஈரோடு கிழக்கு தொகுதியை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படியாவது ஈரோடு கிழக்கு தொகுதியில் ஒரு மாற்றம் வந்துவிடும், மறுபடியும் மறுபடியும் திமுக அதிமுக திமுக அதிமுக என்கிற நிலை இல்லாமல் ஒரு மாற்று அரசியலை ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் கொண்டு வருவார்கள், அதற்கான ஆரம்ப புள்ளியாக இந்த தொகுதி இருக்கும் என்கிற நம்பிக்கையில் இருக்கக்கூடிய உலக தமிழர்களின் நம்பிக்கையை காப்பாற்றுவதற்கு வருகிற தேர்தலில் எங்கள் அக்கா சீதாலட்சுமி அவர்களுக்கு மைக் சின்னத்தில் உங்களுடைய வாக்களை செலுத்துங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.